Radhe Krishna. Chennai யாத்ராவின் அன்பு வாடிக்கையாளர்களுக்கு வணக்கம். நமது வாடிக்கையாளர்களின் அன்பு வேண்டுகோளுக்கிணங்க கலியுகத்தில் ஒன்பதாவது அவதாரமாக எடுத்து மக்களை காத்து ரட்சித்து வரும் கிருஷ்ண பகவானுடைய ஒன்பது திருத்தலங்களை தரிசனம் செய்வதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. நவ துவாரகை சிறப்பு யாத்திரை. இந்த யாத்திரையில் தரிசிக்கும் புனித தலங்கள் விவரம் வருமாறு. முதலில் கோமதி துவாரகை, மிக பிரம்மாண்டமான கட்டப்பட்டுள்ள திருக்கோயில். இது துவாரகையில் கோமதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. இரண்டாவதாக பெட் துவாரகை, கடலுக்கு நடுவில் அமைந்துள்ள பழமையான திருக்கோயில். மூன்றாவதாக ருக்மணி துவாரகை. நான்காவதாக சுதாமா துவாரகை. கிருஷ்ணர் தன்னுடைய நண்பருக்காக போர்பந்தர் நகரில் அவதரித்து அவருடன் வாழ்ந்த இடம். அடுத்ததாக மூல் துவாரகை, முதன் முதலில் கிருஷ்ணர் அரண்மனை அமைத்து வாழ்ந்த இடம். அதற்கு அடுத்தபடியாக பிரபாஸ் துவாரகை, இது சோம்நாத் நகரில் அமைந்துள்ளது. கிருஷ்ணர் பகவான் முக்தி அடைந்த திருக்கோயிலாகும். அதற்கு அடுத்தபடியாக தாக்கூர் துவாரகா. இந்த துவாரகையானது அகமதாபாத் அருகில் அமைந்துள்ளது. இதனை அடுத்து ராஜஸ்தான் மாநிலத்தில் அமைந்துள்ள நாத் துவாரகா மற்றும் ஒன்பதாவதாக கங்க்ரோலி துவாரகா. இதனுடன் சேர்த்து பன்னிரு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றான சோம்நாத் மற்றும் நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம். அதை அடுத்து போர்பந்தரில் காந்தி மகான் பிறந்த இடம். உலக பிரசித்தி பெற்ற அதிசயமான கடல் கோயில் நிஷ்கலங் மகாதேவ். இந்த கடல் கோயிலானது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீர் விலகி மக்கள் தரிசனம் தரிசனம் செய்யும் வகையில் அமைந்துள்ளது. பஞ்ச பாண்டவர்கள் போரினால் ஏற்பட்ட சாபம் நீங்க ஐந்து லிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வழிபட்ட இடம். அதனை அடுத்து அகமதாபாத் நகரில் அக்ஷர்தாம் திருக்கோயில் சுவாமி நாராயணன் மந்திர் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதனை அடுத்து காந்தி மகான் சபர்மதி ஆசிரமம் நர்மதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தில் Udaipur சிட்டி, Udaipur பேலஸ் மற்றும் உலகின் மிகவும் உயரமான சிவன் கோயில் ஸ்டாச்சு ஆஃப் பிலீவ் உட்பட சில இடங்களை நாம் தரிசனம் செய்யலாம்.
இந்த யாத்திரையில் யாத்ரீகர்களுக்கு வழங்கப்படும் சேவைகள்: மூன்றாம் வகுப்பு ரயில் கட்டணம், ஏசி வசதி கொண்டது. இரண்டு இரண்டு இருக்கைகள் கொண்ட ஏசி பேருந்து, இரு நபருக்கு ரூம் வசதி. ஏசி ரூம் தேவை என்றால் தனி கட்டணம் செலுத்த வேண்டும். சுட சுட தென்னிந்திய சைவ உணவு, தினசரி மினரல் வாட்டர், தமிழ் பேசும் கைடு சென்னையிலிருந்து தங்களுடனே வருகை தந்து தங்களுக்கு சேவையாற்றுவார்கள். மூத்த குடிமக்களுக்கு உறுதியான கீழ் இருக்கை, அனைத்து இடங்களிலும் மருத்துவ வசதி, விமானம் மற்றும் இரண்டாம் வகுப்பு ரயில் வசதி ஏற்பாடு செய்து தரப்படும். யாத்திரைக்கான கட்டணம் ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் மட்டும். தங்கள் இருக்கையை உடனடியாக பதிவு செய்து பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.